ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் அமைவார், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம்.
வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ரேவதி நட்சத்திரம் காலச்சக்கரத்தின் 12வது ராசியாகிய மீன ராசியில் உள்ள ஒரு நட்சத்திரமாகும். ரேவதி நட்சத்திரம் வளமையான நட்சத்திரமாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாகிய நீங்கள் நேர்மையான குணமும் தெளிவான மனமும் கொண்டிருப்பீங்க. நல்ல அறிவுள்ள புத்திசாலி பெண்ணாக இருப்பீங்க. உங்களுக்கு உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். நீங்கள் இரக்க குணம் உள்ளவராக திகழ்வீங்க. நீங்கள் கவிதை, கதை, கட்டுரை, ஓவியம் போன்ற கலைகளில் சிறந்து விளங்குவீங்க.